நண்பர்கள் வணக்கம். அவிநாசி தொகுதி நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செய்துட்டோம். அதில் வந்து நம்ம எஸ்பேட்டு பாளையத்தில் செம்மியம்மன் கோயில் அந்த பகுதியில் இன்றைக்கி ஒரு பாதாணி மரக்கன்று கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மரக்கன்று நட்டிட்டோம். பாதாணி மரக்கன்று ஒன்று சிறப்பாக வச்சு விட்ருவோம். நம்ம சதீசன் களம் சதீசன் தான் இந்த பாதாணி மரக்கன்று நெடுஞ்சாலைத்துறை வந்து எடுத்து கொடுத்தாப்புல. நல்ல பெரிய மரக்கன்று. அந்த ராஜேஸ்வரி அக்கா அந்த அக்கா நம்ம கூப்பிட்டு இந்த பகுதி பூரா மரக்கன்று வைக்க சொல்லியிருக்கிறாங்க. ஐயா வேலை செஞ்சிருந்தாரு, அதனால் அவங்க கூடயே வச்சாச்சு. ஐயா உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்க ஐயா.
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். அண்ணன் பேர் என்ன?
சாக்கன்.
ம் சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
சாக்கன்.
அப்படியே தூக்கி வைங்க வைங்க வைங்க.
அப்படி வா.
ஆமாம், வாங்க வாங்க, தூக்கி வைங்க.
ஆ, மூணு பேர் பிடிக்கணும். இவ்வளோ ஒரு போட்டோ பிடி.
ஆமாம், இந்த சைடு திருப்பிங்க, அப்படியே வீடியோ கவர் ஆகிக்குவாங்க. சரிங்க, வைங்க வைங்க. ம்
வேற இல்லை, வேற இல்லை.
சரி.
ம்.